நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
இப்போ நம்ம பரிகாரம் வரிசையில் பார்த்துட்டு இருக்கோம். சார், பரிகாரம் செய்யணுமா வேணுமா, எப்படி செய்யணும், இப்படி பலவிதமான கேள்விகளுக்கு நான் பலதரம் பதில் சொல்லியிருக்கேன். செஞ்சோம்னா நல்லது, அவ்வளவுதான். அந்த வரிசையில புதன் அப்படின்னு இருக்கக்கூடிய புதனுக்கு பரிகாரம். புதன் நமக்கு கல்வி செல்வத்தை அளிக்கக்கூடியவர், மகாவிஷ்ணுனுடைய அம்சமாகவும் வழங்கக்கூடியவர். புதனுக்குன்னு ஒரு தனி க்ஷேத்திரம் இருக்கு சார், தனி கோவில் இருக்கு, திருவெண்காடு அப்படின்னு. சீர்காழியிலிருந்து திருக்கடையூர் போற வழியில சவுத் ஈஸ்ட பார்த்தோம்னா ஒரு பத்து கிலோமீட்டர், வெரி நியர் டு சீர்காழின்னு வச்சுக்கலாம், இருக்கக்கூடிய மிக அழகான பெரிய கோவில். சிவமூர்த்தி, அகோரமூர்த்தி, நடராஜர், ஸ்வேதாரண்யேஸ்வரர், இப்படி சிவனுக்கு பல பெயர்கள் உண்டு. இதற்கு இந்த இடத்திற்கு பேரே ஸ்வேதாரண்யேஸ்வரம் அப்படின்னு தான் பேரு. ஸ்வேத அரண்ய ஈஸ்வரர். இது ஒரு காடாக இருந்தது, அதை தான் திருவெண்காடு அப்படின்னு சொல்றோம். மூன்று மூர்த்திகள், ஸ்வேதாரண்யேஸ்வரர், நடராஜர், அகோரமூர்த்தி. அதே மாதிரி மூன்று தீர்த்தங்கள், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். மூன்று தீர்த்தங்கள் இருக்கிறதுனால மூன்று மரங்கள், அதாவது விருட்சங்கள், ஆலமரம், கொன்னை மரம், வில்வ மரம் ஆகியவை மூன்று ஸ்தல விருட்சங்களாக இங்கு விளங்குகிறது. அம்பாள் அதே மாதிரி பெரிய நாயகி, அதாவது பிரம்ம வித்யாம்பாள் என்பது பிரம்மனுக்கே வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவளாக அம்பாள் விளங்குகிறாள். அம்பாளுக்கு நான்கு கரங்கள், தனம் தரும், கல்வி தரும், தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும் என்று பாடிய போது அந்த மாதிரி நான்கு கரங்களோடு அம்பாள் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தலம் இது, இந்த திருவெண்காடு புதன் ஸ்தலம். நீங்க இந்த பக்கம் திருவெண்காடு படத்துல கூட வந்திருக்கு, அதே இடம் தான், மிக மிக அழகான ஒரு இடம். அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் பாடிய திருநாவுக்கரசரும் வந்து அம்பாளை சிவனை பாடிய இடம் திருத்தலம் இது. சிவாஜியனுடைய படத்துல ரொம்ப நல்லா இருக்கும் திருவருட்செல்வர்ல. இந்த இடத்திற்கு புதனுடைய ஸ்தலம் மிக மிக மேன்மையானது. பின்பக்கமா இருக்கக்கூடியது, கிழக்கேந்து வந்தோம்னா பின்பக்கமா இருக்கும், மேற்கே வந்தோம்னா உடனே வந்துடும். தனி சன்னதி புதனுக்காக வழங்குகிறது. நாம இந்த மூன்று தீர்த்தங்கள் இருக்கு. இந்த தீர்த்தங்களில் அக்னி தீர்த்தம், சூரிய சந்திர தீர்த்தத்திலே நீராடி வழிபடுதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. எந்த கோவிலுக்கு போனாலுமே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய புண்ணிய நீரில் நீராடி அந்த அம்பாளையோ சிவனையோ விஷ்ணுவையோ மற்ற தெய்வங்களையோ வழிபடுதல் சேவித்தல் என்பது முறையான ஒன்று. நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அழுக்குகளை எல்லாம் போக்கக்கூடியது நீர். அதனால அதற்கடுத்து இந்த ஸ்தலத்துல புதன் தனி சன்னதியாக இருக்கக்கூடியவன், ஞானகாரகனாக விளங்கக்கூடியவன், கல்வி செல்வத்தையும் மற்ற செல்வங்களையும் மற்ற பிற செல்வங்களையும் அடிக்கக்கூடியவன். அதனால புதன் ஏற்றமாக இருக்கக்கூடிய சன்னதி. இந்த இடத்துல அவர்கள் அந்த இடத்துல பூஜை செய்யணும் அப்படின்னா அதற்கு வழி வைத்திருக்கிறார்கள். அர்ச்சனை செய்யணும் அப்படின்னாலும் ஏதோ சீட்டுக்கு இருக்கு, சீட்டு வாங்கி அர்ச்சனை செய்யலாம். அல்லது அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னாலும் அவரவர் தகுதிக்கு ஏற்றபடி அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்து வழிபடுதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரும். என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலுமே ஒரு அரை மணி நேரம் அந்த சந்நிதியில் இருந்து வேற யாராவது செய்யக்கூடிய அபிஷேகத்தையும் அர்ச்சனையையும் பார்த்து காதால் கேட்டு மகிழ்ந்து பகவானை நாம் புத பகவானை நம் மனதினுள் வாங்கி நம்முடைய எண்ணங்களை அவனிடம் சொல்லி நம்முடைய குறைகளை எல்லாம் அவனிடம் பகிர்ந்து மனதார பகிர்ந்து மனதை அவனிடம் செலுத்தி ஒரு அரை மணி நேரம் அங்கு இருந்துவிட்டு வந்தாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஆனா நமக்கு வேண்டியது முக்கியமான ஒண்ணு நம்பிக்கை. இரவு படுக்கிற போது நாளை கார்த்தால ஜாலியா எழுந்திருப்போம், சந்தோஷமா எழுந்திருப்போம் அப்படின்னு நினைச்சுதான் நம்பிக்கையோட படுக்கிறோம். வாழ்க்கையை நகர்த்துவதே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு இந்த புத பகவானை சென்று வழிபட்டோமேயானால் கல்வி செல்வம் மட்டுமல்ல, புதனுடைய ஆசி நமக்கு என்றென்றும் ஒன்று. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.